பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை பதினெட்டு. ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல் ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல்களினால் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை தருவதற்காக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக, உயிர் தரும் ஆவியாக, புதுப்பிக்கும் ஆவியாக எங்களுடைய நடுவில் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே, உம்மை நோக்கி கூக்குரலிடக்கூடிய வேளையிலே எங்களுடைய குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் எங்களை உயர்த்தி உமது மகனாக மகளாக மாற்றி இந்நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை செல்வங்களை கொடுத்து எங்களுடைய குடும்பத்தை பெருக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் தேவை என்று சொல்லி உம்மை தேடி வந்து அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அமர்ந்து விசுவாசத்தோடு ஜெபித்த வேளையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபித்த வேளையிலே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருக்கின்றீர் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த நேரத்திலே ஆண்டவரே ஜெபித்த பொழுது இதயத்தின் நோயை நீர் எடுத்து மாற்றியதற்காகவும், டயாலிசிஸ் இல்லாமல் கிட்னி ப்ராப்ளத்தை எடுத்து மாற்றியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு விடுதலை கிடைக்காதபடி, மீட்பு கிடைக்காதபடி அங்கும் இங்கும் மனிதருடைய உதவியை தேடிய பொழுது ஆண்டவரே நாங்கள் மீட்பு பெறாதபடி இருந்தோமே. இந்த நாளிலே தகப்பனே நாங்கள் உம்மை தேடி வந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எடுத்து மாற்றி பிரிந்த குடும்பத்தை ஒன்றாக இணைத்து இந்த நாளிலே மகிழ்ச்சியோடு வாழ உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம்தான் ஏன் நாங்கள் எங்களை இழந்து போய் சாத்தானுடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே சாத்தானுடைய கரத்திலே எங்களை அர்ப்பணித்து சாத்தானுக்கு அடிமையாய் இருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று என் ஆண்டவர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக் கொண்டு மனிதனுடைய பிடியில் விழுந்து மனிதன் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரே ஒருவனை மீட்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பலவீனமான மனிதன் மீது நம்பிக்கை வைத்து அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து குடிவெறிக்கு அடிமையாகி உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி கேலி கூத்துகளுக்கு அடிமையாகி மற்றவர்களை வஞ்சித்து மற்றவர்களை ஏமாற்றி மற்றவருடைய சொத்துகளையும் மனைவி கணவரை நாங்கள் பறித்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த தருணத்திற்காக இதோ மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவம் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு தடையாக ஒரு பிளவாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் நீர் இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல்கள் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது என்று நாம் தகப்பனே விடுதலை தீர்ப்பாக தரு தீர்ப்பிடுவதற்காக, விடுதலை தருவதற்காக, மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தருவதற்காக, மனிதனை தண்டனையில் இருந்து விடுதலையை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வகிப்பதற்காக நீர் எங்களுக்காக தந்தையிடம் உருக்கமாக ஜெபித்தீரே சுவாமி. எங்களுக்காக கல்வாரியிலே அடித்து நொறுக்கப்பட்டீரே சுவாமி. எங்களுக்காக கல்வாரியிலே ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீரே சுவாமி. லூக்கா இருபத்தி இரண்டு நாற்பத்தி நான்கில் வாசிக்கின்றோமே, அவரோ மிகுந்த வேதனைக்கு உருக்கமாக இறைவனிடம் வேண்டி வேண்டிக் கொண்டிருந்தார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல தரையில் விழுந்தன என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, மிகுந்த வேதனையோடும் கலக்கத்தோடும் உருக்கமாக நாங்கள் மீட்கப்பட வேண்டும், நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நாங்கள் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக இரத்தத்தை சிந்தி ஜெபித்தீரே சுவாமி. உம்மை போல மெய்யான தெய்வம் யார் தகப்பனே இந்த உலகத்தில் உண்டு? உம்மை போல் ஆசீர்வதிக்கப்பட்ட தெய்வம் எங்களுக்கு வேறு யார் தகப்பனே இருக்கிறார்கள்? யாருமே எங்களுக்கு கிடையாது சுவாமி. நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எஸ்ஐ ஐம்பத்தி இரண்டு மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, விலையின்றி விற்கப்பட்டு இருக்கிறீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் விலையின்றி விற்கப்பட்டு இருக்கின்றோம், பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே உம்மையே தகன பலியாக கொடுத்தீரே. உம்மையே நீர் இழந்தீரே சுவாமி. உம்மையே ஒப்புக் கொடுத்தீரே சுவாமி. உம்மையே நீர் எங்களுக்காக அர்ப்பணித்து இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் நிம்மதியோடு வாழ்ந்திருக்க செய்திருக்கின்றீரே சுவாமி. அதற்காக நன்றி அப்பா. எல்லாருடைய பாவங்களை மன்னியும், குற்றப்பழிகளை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. மனதில் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேதனையும் அப்புறப்படுத்திடுவீராக.
அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு தேடுதலோடு என் ஆண்டவரை தேடுவேன். அதிகாலையிலே அதிகாலையிலே தேடி அவரிடம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், நானும் இந்த உலகத்தில் நிம்மதியோடு வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவரே தன்னுடைய துக்கங்கள், தங்களுடைய பிரச்சனைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உமது திரு சமூகத்தில் ஊற்றி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் உமக்கு ஏற்புடையவர்களாக மாற்றிடுவீராக. உரோமையர் ஐந்து ஒன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக அவர் வழியாய் தன்மையில் இருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் உமக்கு ஏற்புடையவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எனக்கு திருமணம் முடிந்து இவ்வளவு வருடம் ஆகிவிட்டதே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, எல்லோரும் என்னை அவமானப்படுத்துகிறார்களே, நான் எப்படி இந்த உலகத்தில் நிம்மதியோடு இருப்பேன், ஒரு தாய்மை பேற்றை நான் எப்படி அடைவேன், ஒரு தகப்பன் என்கின்ற அந்தஸ்துக்கு எப்படி நான் உயர்த்தப்படுவேன் என்று சொல்லி மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் உம்மை தேடி வந்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோரையும் தொட்டு கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவர் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார், நான் நிம்மதியோடு இனி வாழ்வேன், என்னை யார் குறை சொல்வார்கள் என்று ஆண்டவரே விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பீராக. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அநேக பெண்கள் உண்டு, அநேக ஆண்கள் உண்டு. இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்கள் வழியாக ஆண்டவரே ஒரு குடும்பத்தை நீர் அமைத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து, இதோ என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என்னுடைய விண்ணப்பங்களை கேட்பார் என்று சொல்லி குறிப்பாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய துக்க காரியங்களை எடுத்து மாற்றி வழிநடத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக ராக்கினியே, ஞானத்தின் இருப்பிடமே எங்கள் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி பாவிகளாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மீட்படைய வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.